அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது பன்னிரு திருமுறைகளின் வடிவங்கள். இப்ப அதாவது வடிவங்கள் என்னும் பொழுது அது இயல் வடிவமா அல்லது இசை வடிவமா? இப்ப பன்னிரு ஆழ்வார்கள் எழுதி நம்ம பார்த்திருக்கின்றோம், இயற்பா வடிவில் இருக்கின்றது. அந்த மாதிரி ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு வடிவம். அது போன்று பன்னிரு திருமுறைகள் எந்த வடிவத்தில் இருக்கின்றன என்பதை பற்றி காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக என்ன திருமுறைகள், அந்த திருமுறைகள் எவ்வாறு பெயர் அழைக்கப்படுகின்றன, அவற்றை இயற்றியவர் யார், அது இயல் வடிவமா இசை வடிவமா? இப்ப பாருங்களேன், ஒன்று இரண்டு மூன்று திருமுறைகள், அதாவது முதல் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை, அவை தேவாரம் என்று அழைக்கப்பெறுகின்றன. இயற்றியவர் சம்பந்தர். தேவாரம் என்று பொதுவாக கூறப்பட்டாலும் திருக்கடை காப்பு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகின்றன. சரிங்களா? இது இசை வடிவம். அடுத்து நான்கு ஐந்து ஆறாம் திருமுறை தேவாரம் என்று அழைக்கப்படுகின்றன. நாவுக்கரசர் இயற்றி இருக்கின்றார், இசை வடிவம். ஏழாம் திருமுறை தேவாரம் என்று அழைக்கப்படுகின்றது, இருந்தாலும் திருப்பாட்டு என்னும் சிறப்பு பெயரால் அது குறிக்கப்பெறுகின்றது. சுந்தரர் இயற்றி இருக்கின்றார், இசை வடிவம். எட்டாம் திருமுறை திருவாசகம், இயற்றியவர் மாணிக்கவாசகர், இசை வடிவம். அடுத்தது ஒன்பதாவது பார்த்தோமானால் ஒன்பது பேர் ஏறியிருக்கின்ற அந்த பாடல்கள் அவை திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு என்று அழைக்கப்பெறுகின்றன. சரிங்களா? பாடியவர்கள் ஒன்பது பேர், இசை வடிவம். பத்தாவதாக திருமந்திரம், இயற்றியவர் திருமூலர், இயல் வடிவம் அது. சரிங்களா? அடுத்ததாக பதினொன்று, அது பாடியவர்கள் பனிரெண்டு பேர் பாடியிருக்கின்றார்கள். அந்த நூல்கள் அனைத்தும் பிரபந்த மாலை என்று அழைக்கப்பெறுகின்றன. எப்படி ஒன்பது வந்து திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு என்று அழைக்கப்படுகின்றனவோ அதே போன்று இந்த பதினோராம் திருமுறையானது பிரபந்த மாலை என்று அழைக்கப்பெறுகின்றது. அது இயல் வடிவம். இதுல ஒரு சின்ன குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும், நம்முடைய காரைக்கால் அம்மையார் இந்த பன்னிரெண்டு பேர்ல ஒருவர், அதாவது நாயன்மார்கள்ல இவரும் ஒருவர். அவர் பாடியது பார்த்தீங்கன்னாக்கா நான்கு நூல்கள் அவர் பாடியிருக்கின்றார். அவற்றுள் இரண்டு நூல்கள், அதாவது திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒன்று முதல் பதினோராவது பாடல். அதே போன்று இரண்டாவது ப பதிகமும் பார்த்தீங்கன்னாக்கா பதினோரு பாடல்கள் அடங்கியது. அந்த பதினோரு பாடல்ல ஒரு பாடல் வந்து திருக்கடை காப்பு பாடல், மீதி பத்து வந்து இறைவன் மீதான பாடல். சரிங்களா? ஆக மொத்தம் பதினோரு பாடல்கள் இந்த இரண்டு பதிகங்களிலும் இருக்கும் இப்ப. சரிங்களா? இந்த இரண்டு மட்டும் இசை வடிவில் அமைந்திருக்கின்றன. சரிங்களா? அடுத்து இறுதியாக பனிரெண்டாம் திருமுறை திருத்தொண்டர் புராணம்.
எழுதியவர் சேக்கிழார். அது இயல் வடிவம். சரிங்களா? அப்ப தேர்வில் வந்து இந்த பத்தாம் திருமுறை திருமந்திரம் அது ரொம்ப எளிமையான வினா. இந்த பதினோராம் திருமுறை எவ்வாறு அழைக்க பெறுகின்றன அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னாக்கும் அது பிரபந்த மாலை. அந்த சிறப்பு பெயர்கள் தான் ரொம்ப முக்கியமானது. இப்ப அதே போன்று இந்த பதினோராம் திருமுறையில் இசை வடிவத்தில் இருப்பன யாவை என்று கேட்டாங்கன்னாக்கும் காரைக்கால் அம்மையாருடைய இந்த இரண்டு பதியங்கள் மட்டும், திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம். சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்கள் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.